Hi friends, welcome to Made with Love. ரொம்பவே டேஸ்டான soya chunks வச்சு ஒரு ஃப்ரை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த soya fry ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சைடுக்கு நம்ம ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸுக்கு கூட இதை ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாங்க. ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டுக்கு சூப்பர் ஈக்குவலாக சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நம்ம ஒரு ஃபேனில் தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். அதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் சோயாவை கொதிக்க வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. சோயா சேர்த்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருந்ததுனால. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சோயா உப்பி வந்த உடனே இதை எடுத்து நம்ம பச்சை தண்ணியில் மாற்றிக்கணும். இது கொஞ்சம் ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், கொஞ்சமாக நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேங்க. இதில் நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஸ்லைஸாக வெட்டிக்கலாம், பொடியாகவும் வெட்டிக்கலாங்க. எப்படினாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கணுங்க, கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கின உடனே நான் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போது ஒரே ஒரு தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வெட்டி போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்தா போதுங்க. அது வதங்கிக்கிட்டு இருக்கிறக்குள்ளே நம்ம இந்த சோயாவில் உள்ள தண்ணியை நல்லா புழிஞ்சி விட்டுட்டு அதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பெரிய மீல் மேக்கருங்கிறதுனால நான் இப்படி கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. நீங்கள் சின்ன சோயாவாக இருந்தால் அப்படியே கூட போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு மசாலா நல்லா உள்ளே இறங்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. நம்ம இப்போ மசால் பொடிலாம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. அது நல்லா கலர் கொடுக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தாளிக்கும் போதே ஸ்பைசஸ் சேர்த்தோம், அதனால் ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். இப்போது ஒரு கொஞ்சமாக ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா அடியில் க கரிஞ்சிடாமல் இருக்கிறக்காக தண்ணி சேர்த்து நல்லா அதை கிண்டி விட்டுக்கலாம். இந்த மசாலா வடெல்லாம் அந்த பச்சை தண்ணியிலேயே நல்லா இறங்கட்டும். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சோடனே நம்ம இப்போ வெட்டி வச்சுருக்கிற சோயாவையும் சேர்த்து போட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த சோயா நம்ம என்ன தான் புழிஞ்சாலுமே உள்ளே ஆனால் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் நல்லா சிம்மிலே வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சு வேக வச்சு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. நல்லா தண்ணி சுண்டுறது நம்மளுக்கே தெரியும். இப்போ அடியில் இன்னும் தண்ணி இருந்துச்சு, நம்ம நல்லா மூடி வச்சு மூடி வச்சு கிண்டி விட்டுட்டேன். அவ்வளோதான். லாஸ்ட்டாக மல்லிச்செடி புதினா தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாங்க. சூப்பரான soya fry ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Made with Love சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.